அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக 4 வருட காலம் பணியாற்றியவர். இப்போது 4 வருட காலமாக எதிர்க்கட்சி தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
அவர் வருகிற இந்த 2026 மீண்டும் முதலமைச்சராக வரக்கூடிய அரிய வாய்ப்பை பெற்றிருக்கிறவர்.
இத புடிங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. 3 வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
அப்படிப்பட்டவர் நாடு முழுவதும் தேர்தல் பரப்புரை செல்ல இருக்கிறவர். ஆகவே அவருக்கு Z+ பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்னு
வாய்ப்பை பெற்றிருக்கிறவர். அப்படிப்பட்டவர் நாடு முழுவதும் தேர்தல் பரப்புரை செல்ல இருக்கிறவர். ஆகவே அவருக்கு Z+ பாதுகாப்பு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?